இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
மரக்கிளையில் தாவிய ஒற்றை குரங்கு, டிரான்ஸ்பார்மரில் கேட்ட பயங்கர சத்தம், கருணையுடன் காப்பாற்றிய வாட்ச்மேன், தீயாய் பரவும் நெகிழ்ச்சி வீடியோ. திருப்பத்தூர் மாவட்டம் நாட்ராம்பள்ளிக்கு அருகே அமைந்துள்ளது டி வீரப்பள்ளி கிராமம். இந்த பகுதியில் தனியார் மேல்நிலைப் பள்ளி ஒன்று செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் நாட்ராம்பள்ளி சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த பல்வேறு மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். இதனிடையே இந்த பகுதியில் காலையிலும் மாலையிலும் ஏராளமான குரங்குகள் சுற்றி திரிகின்றன. அதேபோல் கடந்த சில நாட்களுக்கு முன்பு இந்த பகுதிக்கு வந்த குரங்கு ஒன்று அங்கிருந்த டிரான்ஸ்பார்மரில் தாவி சென்றிருக்கிறது. அப்போது யாரும் எதிர்பாராத சமயத்தில் திடீரென அந்த குரங்கு மீது மின்சாரம் பாய்ந்து அந்த இடத்திலேயே சுயநினைவின்றி கீழே விழுந்து கிடந்தது. அந்த நேரத்தில் அங்குள்ள தனியார் பள்ளியில் வாட்ச்மேனாக வேலை செய்து வரும் முருகன் என்பவர் மின்சாரம் தாக்கி கீழே விழுந்த குரங்கை பார்த்து அதிர்ச்சியடைந்துள்ளார். உடனடியாக அங்கு ஓடிச் சென்று உயிருக்கு போராடி கொண்டிருந்த குரங்கை மீட்டு தான் பயன்படுத்தும் குடிநீர் பாட்டிலில் இருந்த தண்ணீரை ஊற்றி அதனை சுத்தம் செய்திருக்கிறார். கருணையுடனும் மனிதநேயத்துடனும் செயல்பட்ட அந்த காவலாளி படுகாயமடைந்த குரங்கிற்கு மீண்டும் சுயநினைவை கொண்டு வந்திருக்கிறார். அது மட்டுமின்றி அந்த குரங்கு மின்சாரம் தாக்கி கீழே விழுந்ததில் உடலில் பல்வேறு இடங்களில் இரத்த காயங்கள் ஏற்பட்டிருந்தது. இதனிடையே அந்த குரங்கிற்கு மருத்துவ உதவி செய்ய வேண்டும் என்பதற்காக உடனடியாக அங்கிருந்து சென்று அருகாமையில் இருந்த மருந்து கடையில் காயத்திற்கு போடும் மருந்து வாங்கி வந்து அதற்கு முதலுதவி செய்தார். ஆனால் அதோடு விட்டுவிடாமல் தான் பணியாற்றும் பள்ளிக்கு சென்று விடுமுறை வாங்கி கொண்டு பாதிக்கப்பட்ட குரங்கை மீட்டு தூக்கி கொண்டு தியானம் பகுதியில் இயங்கும் அரசு கால்நடை மருத்துவமனைக்கு எடுத்துச் சென்றார். அங்கு அந்த குரங்கிற்கு மருத்துவ சிகிச்சை அளித்து காப்பாற்றினார்கள். காவலாளி பணியில் இருந்த நபர் உயிருக்கு போராடிய குரங்கிற்கு முதலுதவி அளிக்கும் வீடியோ காட்சிகள் சோசியல் மீடியா உள்ளிட்ட தளங்களில் வைரலாகி பெரும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தி வருகிறது. மேலும் இதை பார்த்த பொதுமக்கள் மனிதநேயம் கொண்ட காவலாளியின் செயலுக்கு தங்களுடைய பாராட்டுகளை தெரிவித்து வருகின்றனர்.
கை கடி.
நீ விட்டுரு, அது வலிக்காது.
சரிங்க.
ஓ பரவாயில்லப்பா, பரவாயில்லப்பா.
ரோசம் வருது, ரோசம் வருது. ம் ம்
எங்க சுகம்
ஓகே, போகுது.
எங்கேயும் போகாது. அது பாரு, கோவத்தை பாரு, எத்த கடிக்குது போய் பாரு.
அது டேஞ்சர், அது பப்ளிக் கூட கடிச்சிரும்.
உரானே நீ கம்முன்னு இரு.
சாப்பிட்றேன் சாப்பிட்றேன்.
நீ கைய ஒரு தொலைவை தலைவர.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.